kathalar thinam happy Valentine's Day February fourteen அப்படின்னு சொன்னாலே எல்லாருடைய மனசுக்குள்ளேயும் ஏதோ ஒரு பட்டாம்பூச்சி சிறகடிச்சு பறந்துகிட்டு தான் இருக்கும். காதல்னா யாருக்கு தான் பிடிக்காது? காதல் என்ற வார்த்தையும் காதலும் அனைத்து உயிர்களுக்கும் பொதுவானது. எல்லாருக்கும் பிடித்த ஒன்றாக தான் காதல் இருந்து கொண்டிருக்கிறது. எண்பது தொண்ணூறுகளில் காதலித்தவர்களும் சரி, இப்போ டூ கே சமூகத்தில் காதலித்துக் கொண்டிருப்பவர்களும் சரி, காதலர் தினத்தில் ஏதோ ஒரு நினைவுகளை, மகிழ்ச்சியான தருணங்களை ஸ்மைலிங் ஃபேஸோடு பயணித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். தொண்ணூறு எண்பதுகளில் காதலித்தவர்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய டூ கே சமூகத்தில் காதல் காதலிப்பவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கம்ஃபர்டபுளான ஜோன் அப்ப இருந்ததா அப்படின்னா தொண்ணூறு சதவீதம் கேள்விக்குறியாதான் இருந்தது. இன்னைக்கு social media, phone, networks, bike அப்படின்னு நிறைய கம்ஃபர்டபுளான ஜோன், நினைச்ச விஷயங்களை நினைச்ச உடனே காதலிகளுக்கோ காதலர்களுக்கோ தெரிவித்து விட முடியும். ஆனா எண்பது தொண்ணூறுகளில் காதலித்தவர்களுக்கு தங்களுடைய காதலை வெளிப்படுத்துவதற்கான ஒரு போராட்டமே பல யுகங்களா நடந்ததை போன்று நடந்து கொண்டிருக்கும். தனக்கு பிடிச்ச ஒரு பெண், தனக்கு நேச நேசத்திற்குரிய ஒரு பெண்ணோ தன் நேசத்திற்குரிய ஒரு பையனையோ பார்க்கணும் அப்படின்னா பேருந்துகளிலோ திருவிழாக்களிலோ கல்லூரிகளிலோ பள்ளி வாசல்களிலோ தான் பார்க்க முடியுமே தவிர நினைச்ச நேரத்தில் நினைச்ச இடங்கள்ல காதலர்கள் சந்தித்துக் கொள்ள முடியாது. அதை அந்த சூழ்நிலைகளிலும் தங்களுடைய காதலை முழு மூச்சாக உணர்வாக கடைசி வரைக்கும் பயணித்து விட வேண்டும், அந்த பெண் என் வாழ்க்கையில் பயணித்து விடணும், அந்த ஆண் என் வாழ்க்கையில் பயணித்து விட வேண்டும் அப்படின்ற போராட்ட மனப்பான்மையிலும் முழு அர்ப்பணிப்போடு அந்த காதல்கள் பயணித்துக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய அளவிற்கு சோசியல் மீடியாக்களில் நடக்கக்கூடிய காதலை பார்த்து, இன்ஸ்டாகிராமில் காதலுடைய வெளிப்பாடுகளை பார்த்து தன்னுடைய வாழ்க்கையிலும் இதே மாதிரி காதல் நடக்க வேண்டும் அப்படின்னு சினிமா காதல்கள் யாரும் அப்பொழுது தொண்ணூறுகளில் காதலித்தவர்கள் அல்ல. அதற்காக இப்ப இருக்கக்கூடிய டூ கே சமூகத்தில் காதலிக்கிற எல்லாரையுமே குறை சொல்லிடவும் முடியாது. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய காதலர்களும் நிறைய பேர் தொண்ணூறுகளில் காதலித்தவர்களைப் போலவே உயிரை கொடுத்து காதலிக்கக்கூடிய காதலர்களும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் பெரும்பான்மையான காதல்கள் வெறும் சோசியல் மீடியாக்களில் வரக்கூடிய தொலைக்காட்சி காதல்களை பார்த்து, வெறும் ரீல்ஸை பார்த்து காதலிக்கக்கூடிய, அதே போல என்னுடைய வாழ்க்கையில ஒரு காதல் இருந்தா அந்த காதல் எனக்கு கம்ஃபர்டபுள் அப்படின்ற ஒரு சினிமா காதலாக தான் காதலித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தொண்ணூறுகளில் எண்பதுகளில் இந்த வேலண்டைன்ஸ் டே february fourteen அப்படின்னாலே காலையிலேயே எந்திரிச்சு போயிட்டு அஞ்சு ரூபாய் வித்துட்டு இருந்த ரோஜா பூ அன்னைக்கு ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் வரைக்கும் விற்கக்கூடிய அளவுக்கு இருந்தது. அந்த ரோஜா பூ காலையிலேயே வாங்கி அது கூட ஒரு சாக்லேட் கிரீட்டிங் கார்டு வச்சுக்கிட்டு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் தனக்கு அன்பிற்குரிய ஒரு பெண்ணிற்காகவோ அன்பிற்குரிய காதலனுக்காகவோ காத்திருந்து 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 அந்த காதலை வெளிப்படுத்தக்கூடிய நேரத்துல அந்த இதய துடிப்பினுடைய சப்தத்தை உணர்ந்து இந்த காதலனுடைய முழு உணர்வு மூச்சோட ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு வெளிப்படுத்திய காதல் வந்து உண்மையிலே அவ்வளவு வார்த்தைகளால் அடக்கிவிட முடியாது.
அந்த காதலிக்கக்கூடிய தருணங்களில் சுவாரஸ்யங்களை அனுபவித்து நட்பு வட்டாரங்கள் அந்த காதலுக்கு அரணாக இருந்து அன்னைக்கு இருந்த நட்பு ஃப்ரெண்ட்ஷிப் ஜோன் எல்லாமே அந்த காதலை எப்படியாவது ஜெயிக்க வைக்க வேண்டும் என்ற போராட்டங்களில் அந்த நட்பு வட்டாரங்கள் அதிகமாக பயன்படுத்தப்பட்டது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய டூ கே சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நட்பு வட்டாரங்கள் உண்மையான காதலை எடுத்துரைக்கிறதற்கான ஒரு பக்குவமே இல்லைன்னு தான் நான் பார்க்கிறேன். பெரும்பான்மையான நட்புகள் காதலை பிரிப்பதற்கு எடுக்கக்கூடிய முயற்சியில் சேர்ப்பதற்கு அதிக அளவுல முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. ஒரு அந்த தொண்ணூறு எண்பதுகளில் இருந்த ஆணோ பெண்ணோ சரி, ஒருவரை ஒருவர் பேசிக் கொள்வதற்கோ பார்த்து கொள்வதற்கோ நேரங்கள் ஒதுக்கப்படாமல் இருந்தாலும் அவருடைய இதயத்தினுடைய தொடர்புகள் என்னைக்குமே இருந்து கொண்டுதான் இருந்தது. அதனால்தான் அன்றைய காதல்கள் பிரிதலை தாண்டி சேருவதற்கான போராட்டங்கள் அதிகமாக இருந்தது. அத்தனை போராட்டங்களை தாண்டி எப்படியாவது எனக்கானவள் என்னுடன் சேர்ந்து விட வேண்டும், எனக்கானவன் என்னுடன் சேர்ந்து விட வேண்டும் என்ற எண்ணத்தில் அத்தனை பிரச்சனைகளையும் எதிர்கொண்டார்கள். அன்னைக்கு ஒரு காதலை வெளிப்படுத்தணும், தன்னுடைய காதலை சந்திக்க வேண்டும் அப்படின்னா முதல்ல தன்னுடைய காதலிக்கோ காதலனுக்கோ பாதுகாப்பான சூழ்நிலை உருவாக்கிய காலகட்டம் தொண்ணூறுகளில் எண்பதுகளில். என்னை நம்பி என்னுடன் கரம் பிடிக்க துடிக்கும் என்னுடைய அந்த பெண்ணிற்கோ அந்த பையனுக்கோ முதலில் நான் பாதுகாப்பான சூழ்நிலையில் இருக்கின்றேன் அப்படின்ற நம்பிக்கையை அந்த காலகட்டங்கள் தருவதற்காக பெரிதளவில் முயற்சி கொண்டது. ஏன்னா அந்த காதலை வெளிப்படுத்தும் போது அவருடைய உறவினர்களோ அவருடைய அப்பா அம்மாவோ சகோதரர்களோ பார்த்து விட்டால் அந்த பெண்ணுக்கான பாதிப்போ இல்லை அந்த அந்த ஆணுக்கான பாதிப்பு வந்துருமோ அப்படின்ற எண்ணங்களில் அவர்களின் மீது அதிகமாக அக்கறைகள் கொண்டு கொண்டு சில வார்த்தைகள் சில பாதுகாப்பான சூழ்நிலைகளை உருவாக்கினார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய டூ கே சமூகத்தில் நான் பார்த்த பெரும்பான்மையான காதலர்கள் எல்லாருமே காதல் எப்படி எளிதாக பயன்படுத்துறோமோ பிரேக்கப்பையும் அதே மாதிரி எளிதாக பயன்படுத்திவிட்டு கடந்து செல்லக்கூடிய நிறைய காதலர்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் தொண்ணூறுகளில் எப்படி காதலை சொல்வதற்கு அந்த அளவுக்கு பதட்டத்தோடு சூழ்நிலைகளை கடினமாக காதல்களை வெளிப்படுத்தினோமோ அதே போல காதல் பிரிதலும் கண்களில் கண்ணீர் ததும்ப இதயங்களில் பாரங்கள் நிரம்பி ஒரு பிரிதலை ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு பிரிதல் நிகழ்ந்தது அப்படின்னா தொண்ணூறுகளை எண்பதுகளான காதல்களை தான் சொல்லணும். ஆனால் இன்றைக்கு காதலும் எளிதாகிவிட்டது, காதல்களுடன் பேசக்கூடிய செயல்களும் எளிதாக அமைந்து விட்டது. அதே போல காதல் பிரிதல் பிரேக்கப்பும் ரொம்ப ரொம்ப எளிதாக மாறிவிட்டது. அதனால உண்மையான காதல் அப்படின்ற பயணங்கள்ல தொண்ணூறுகளிலும் சரி எண்பதுகளிலும் சரி பயணித்தவர்கள் சேர முடியாமல் போனாலும் காதல்கள் காதலாகவே வெற்றி பெற்றது. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வெற்றி பெறுவதற்கான ஆயிரம் சூழ்நிலைகள் சாதகமாக இருந்தாலும் பிரிதலுக்காக ஏதோ ஒரு காரணங்களை அற்ப காரணங்களுக்காக தேடிக்கொண்டிருக்கிறார்கள்.
அதில் காதல் அப்படின்றது உண்மையிலேயே ஒரு மாயாஜாலமான வார்த்தை. இந்த வேலண்டைன்ஸ் டே அப்படின்னு சொன்னாலே காதலர் தினத்திற்காக இந்த டூ கே சமூகத்தில் அதிகமான நாட்களை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே அது பாராட்டத்திற்குரிய ஒரு விஷயம். ஒரு காதலை இந்த அளவுக்கு விழாக்களாக கொண்டாட முடியும் அப்படின்னா தொண்ணூறு எண்பதுகளை தாண்டி டூ கே சமூகத்தினர் அதிக அளவு தெரிவித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். உண்மையிலேயே அது மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். ஆனால் இத்தனை ஆடம்பரமாக இத்தனை அழகாக கொண்டாடக்கூடிய காதலை முழுவதும் முழு மனதோடு வாழ்ந்து விட வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணங்களில் நீங்கள் பயணித்தால் உங்கள் காதல் புனிதமானதாக மாறும். நீங்கள் காதலிப்பவர்கள் அனைவரும் என் காதல் எனக்கானது, என் காதலன் எனக்கானவன், என் காதலி எனக்கானவள், நாங்கள் இருவரும் இன்பமோ துன்பமோ கஷ்டமோ நஷ்டமோ வாழ்க்கையில் அனைத்து சூழ்நிலைகளும் நாங்கள் இருவரும் இணைந்தே பயணிப்போம் அப்படின்ற ஒரு மன உறுதியோடு அந்த காதலை மேற்கொள்ளுங்கள். அன்பு என்கின்ற வார்த்தையின் அடிப்படையிலும் அர்ப்பணிப்பு என்கின்ற வார்த்தையின் அடிப்படையிலும் முழு நம்பிக்கையோடு காதலியுங்கள். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு எந்த சூழ்நிலையிலும் அவள் என்னை பிரிய மாட்டாள், நான் அவனை பிரிய மாட்டேன் என்கின்ற மன உறுதியோடு காலம் முழுவதும் காதலியுங்கள். காதலித்துக் கொண்டிருக்கும் பொழுதே உங்கள் வாழ்க்கையினுடைய திட்டமிடல்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதனால் உங்கள் வாழ்க்கை மேன்மேலும் மேன்மை அடையும், உங்கள் காதலும் முழு வெற்றியை எட்டும் என்பதை மனதார அனைவருக்கும் இனிய காதலர் தின வாழ்த்துக்களுடன் ஹாப்பி வேலண்டைன்ஸ் டேவை தெரிவித்துக் கொண்டு உங்கள் காதல் அனைத்தும் வெற்றி பெறட்டும். உங்கள் காதல் வாழ்க்கை கடைசி வரைக்கும் வயதாகி இறக்கும் தருவாயிலும் உங்கள் காதல் நீடித்துக் கொண்டிருக்கட்டும். Happy Valentine's Day.